வணக்கம்ப்பா. கூட்டுத்தொடர் உறுப்பில் இங்கே பார்க்க போகிறோம். 5 + 11 + 17 + and so on என்ற தொடரின் 16வது உறுப்பை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை நாம் ஃபார்முலா போட்டு செய்யலாம். இது நமக்கு ஒரு 10th புக்கில் இருக்குது. சரியானப்பா? இப்போ இப்படி கொடுத்தாங்கன்னா கொடுத்த நம்பர் அது பாருங்கள், 5 11 17. இது ஒரு கூட்டுத்தொடரா பெருக்கு தொடரா சிறப்பு தொடரா அப்படின்னு பார்க்கணும். இப்போ பாருங்கள், கொடுத்த 3 நம்பர்ஸில் டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிங்க. இப்போ இரண்டாவது நம்பர்லேருந்து முதல் நம்பரை கழிக்கணும். கழிச்சா நமக்கு என்ன கிடைக்குங்க? 6. 11 5 போச்சுன்னா 6, 17 11 போச்சுன்னா இங்கேயும் 6. டிஃப்ரென்ஸ் நமக்கு 6 6 கிடைக்குது. இப்போ இங்கே வர வித்தியாசத்தை ஃபஸ்ட்டு நம்பரை நாம் எடுத்துக்கிறணும். சரியாப்பா? இப்போ பாருங்கள், 5 கூட எதை கூட்டினா 6 வரும்? 1 கூட்டுறோம். அப்புறம் இந்த 1, அதுக்கடுத்து இதே 1 எல்லாத்துலேயும் நாம் கூட்டுறோம், எல்லா உறுப்புகளையும். சரியா? முதல் உறுப்பு 1 1 கூட்டினா 6, 11 1 கூட்டினா 12, அடுத்து 17 1 கூட்டினா 18. அப்படின்னா இது முதல் உறுப்பு, இரண்டாம் உறுப்பு, மூன்றாம் உறுப்பு. சரியாப்பா? இப்படியே நமக்கு 16வது உறுப்பு கேட்குறாங்க. இப்போ இது பாருங்கள், நமக்கு ஒரு வாய்ப்பாடின் மடங்கு வருதா? ஓர் ஆறு ஆறு, ஈராறா 12, மூவாறா 18. அப்போ நான் 16 16 ஆறா நமக்கு இங்கே என்னடமா வரப்போகுது? 16 6 பெருக்கி பாருங்கள், 6 ஆறா 36, அப்புறம் 96 வருதா? சரி, இப்போ இங்கே 96. இங்கே பாருங்கள், நமக்கு அப்புறம் இங்கே என்ன நம்பர் வரப்போகுது? இங்கே என்ன பண்ணியிருக்கோம்? இதுலேருந்து 1 கூட்டியிருக்கோம். அப்போனா முதல் உறுப்புலேருந்து 1 கழிச்சா 5 கிடைக்குதா? அப்புறம் நமக்கு 16வது உறுப்பு என்னவா இருக்கும்னா இங்கே 95 இருக்கும். சரியா? நீங்கள் 96 பார்த்ததுமே ஆன்சரை போட்டுறக்கூடாது. ஏன்னா 1 எல்லாத்துலேயும் கூட்டியிருக்கோம். 95 யாது 95ங்கிறது 16வது உறுப்பு இருந்துச்சுன்னா தான் அதோட 1 கூட்டும்போது நமக்கு 96 கிடச்சிருக்கும். சரியாடாப்பா? அப்போ நீங்கள் கூட்டினோம்னா நம்ம என்ன பண்ணணும்? எல்லாத்தையும் ஆன்சர் வரும்போது அதை கழித்து எழுதணும். இதே இது நமக்கு கழிக்கிறாப்பில் வந்துச்சுன்னா நம்ம அதை கூட்டி போட வேண்டியதாக இருக்கும். சரியாப்பா? இங்கே பாருங்களேன், இங்கே 4ங்கிறது இருந்துச்சுன்னா அப்படின்னா அதுதான் முதல் நம்பரை 4 எடுத்துக்கிறணும். சரியா? அப்புறம் என்ன பண்ணியிருக்கோம்? கழிச்சிருக்கோம். அதே போல் எல்லாத்தையுமே கழித்து கழித்து செய்ய வேண்டியதாக இருக்கும். வர ஆன்சர் லாஸ்ட்டில் அதை கூட்ட வேண்டியதாக இருக்கும். கூட்டினா கழிக்கணும், கழிச்சா கூட்டணும், அவ்வளோதான், நம்ம ஒன்றும் இல்லை. இப்போ இதை மட்டும் இந்த இதில் புரிஞ்சுக்கோங்க. அதுக்கடுத்து இதே மாதிரி தான் அடுத்த சம் கொடுத்துருக்காங்க. 5 + 11 + 17 and so on + 95 இத்தொடரில் எத்தனை உறுப்புக்கள் உள்ளன? இதில் என்ன கொடுத்துருக்காங்க? 16வது உறுப்பை கண்டுபிடின்னு சொன்னாங்களா? இப்போ அவங்களே லாஸ்ட் உறுப்பை கொடுத்துட்டாங்க. சரியாப்பா? சரி, இப்போ அதே மாதிரி எடுத்துக்கோங்க. 5 11 17. இப்போ இதனுடைய வித்தியாசம் என்ன பார்ப்போம்னா, இது கூட்டுத்தொடராக பெருக்கு தொடராக பார்க்கும்போது கூட்டுத்தொடர் தான் நாம் இதை பயன்படுத்த முடியும். பெருக்கு தொடருக்கு நமக்கு வேறு கான்செப்ட் இருக்குப்பா. இப்போ பாருங்கள், கழிச்சா இங்கேயும் அதே 6 6 வருதா? அப்புறம் முதல் நம்பர் நமக்கு கழிக்கிற வரதை அது முதல் உறுப்பாக எடுத்துக்கிறணும். சரியா? அப்புறம் என்ன வந்துச்சு? நம்ம 1 கூட்டும் போது வந்தது 5ஓட 1 கூட்டினா 6 வந்துச்சு. அதே தான் இங்கேயும் கூட்டணும், இங்கேயும் கூட்டணும். லாஸ்ட் என்ன இருக்குது நமக்கு? 95. சரியாடாப்பா? சரி, இப்போ பாருங்கள், இங்கே 12 18. அப்புறம் இங்கே என்ன வரப்போகுது? லாஸ்ட் உறுப்பு 1 கூட்டினோம்னா நமக்கு 96. ஓகேவா?
ஓகே, இப்போ பாருங்கள், நாம் இப்போ 6இன் மடங்காக தானே இருக்குது. அப்போ நான் லாஸ்ட் நம்பரை நம்ம 6ஆம் வாய்ப்பாடு வச்சு வகுத்துடலாமாப்பா? வகுத்து பாருங்கள். ஓர் ஆறு ஆறு, ஓர் ஆறு ஆறு, மீதி என்ன இருக்குது நமக்கு? 3 இருக்குது. ஆறு ஆறா 36. Very good. இப்போ பாருங்கள், 16. அப்போ நான் நமக்கு 16வது உறுப்பு ஆன்சர் கரெக்டாக வந்துருச்சா? இங்கே பாருங்கள், போன பகுதிலையும் 16வது உறுப்பு 95 கண்டுபிடிச்சோம். இப்பயும் 95ங்கிறது 16ன்னு நமக்கு ஆன்சர் வந்துருச்சா? இப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மெத்தடில் செஞ்சால் இந்த மாதிரி கொடுக்குற சமயம் ஈஸியாக போட்டுடலாம்லப்பா. இதுக்கு நமக்கு ஃபார்முலா தேவை இல்லை. சரியா? இப்போ அடுத்த சம். இதில் இது வரைக்கும் நம்ம முழு எண்களை பார்த்தோம். இப்போ பாருங்கள், இதில் ரூட்டில் கொடுத்துருக்காங்களா? √2 3 √2 கமா 5 √2 என்ற கூட்டுத்தொடர், அவங்களும் என்ன தொடர்னு சொல்லிட்டாங்க, என்ற கூட்டுத்தொடர் வரிசையின் 12வது உறுப்பை காண்க. சரி, நமக்கு ஆன்சர் என்ன பண்ணுங்க, √2 தான் இருக்குது. அப்போனா அது √2ங்கிறது காமனாக இருக்குது, அது பொதுவாக வெளியே எடுத்துடலாம். அப்போ இங்கே என்ன இருக்குது? ஃபஸ்ட்டு 1 முதலாவது உறுப்பு, அடுத்து 3, இரண்டாவது உறுப்பு 5, அடுத்து நமக்கு இருக்குது 5. இப்படியே போச்சுன்னா நமக்கு 12வது உறுப்பு கேட்டிருக்காங்க. சரியா? ஓகே, இப்போ இதில் கூட்டுத்தொடர் சொன்னதுனால வித்தியாசம் கண்டுபிடிங்க. என்ன வருது? 2. இதுக்கும் 2 தானே. சரி, இப்போ முதல் உறுப்பு இங்கே வர வித்தியாசம் தான் நம்ம என்ன எடுத்துக்கணும்? ஃபஸ்ட்டு முதல் உறுப்பாக எடுத்துக்கணும். சரியா? அப்போ நம்ம 1 கூட நம்ம என்ன கூட்டினா வரும்? 2 வர்றதுக்கு 1 கூட 1 கூட்டணும். அதே இது எல்லாத்துலேயும் கூட்டுங்க, 1. சரியா? இப்போ பாருங்கள், இங்கே என்ன வருது? 4. இங்கே கூட்டினா நமக்கு என்னடமா வருது? 6. சரியா? அப்புறம் 12வது உறுப்புன்னு கேட்டாங்களாப்பா. இது முதல் உறுப்பு, ரெண்டாவது படம் போயிட்டுருக்கா. ஓ 2 2 2 4 3 2 6. அப்புறம் 12 2 என்னடமா வரப்போகுது? 24. ஓகே, அப்போ நம்ம 24 √2ன்னு எடுத்துடக்கூடாது. இன்னும் நம்ம என்ன செய்யணும்? இதுலேருந்து முதல் உறுப்பு என்ன பண்ணியிருக்கோம்? கூட்டணும். சரியா? அப்போனா இங்கே கழிச்சாதான் நமக்கு அதனுடைய ஆன்சர் வரும். சரியா? அப்போ நான் 24 என்ன கழிச்சா என்ன வருது நமக்கு? 23. அப்போ நான் கழிக்கணும். 23 √2ங்கிறது தான் சரியான விடை. சரியாப்பா? புரியுதா? இங்கே நம்ம கூட்டி வந்துச்சு, லாஸ்ட் என்ன ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோமோ அதை கழிக்கணும். சரியா? அப்போனா நமக்கு இங்கே 23 தான் இருக்கும். சரியா? ஓகே, அடுத்ததில் இப்போ பாருங்கள், எக்ஸு கமா எக்ஸின் அடுக்கு 3/2 கமா எக்ஸு ஸ்கொயர் கமா எக்ஸின் அடுக்கு 5/2 என்ற தொடரின் 85வது உறுப்பை கண்டுபிடி. இப்போ நமக்கு அடுக்கில் கொடுத்துருக்காங்கப்பா, அது மாறியும் வந்திருக்கு. சரியா? இப்போ என்ன ஆகுதுன்னா, இதில் எல்லாத்துலேயும் எது பொதுவாக இருக்குது? எக்ஸு பொதுவாக இருக்காப்பா. ஓகே, நமக்கு இனிமேல் அடிமானம் பிரச்சனை இல்லை. அப்போ நான் மேலே இருக்க அடுக்கை தான் எடுக்க போகிறோம். இங்கே எக்ஸின் அடுக்கு எதுவுமே இல்லைன்னா என்னடமா இருக்குன்னு அர்த்தம்? 1. அடுத்து என்ன பாருங்கள், இந்த கொஞ்சம் கவனமாக செய்யணும். மற்ற சம் கணக்கு இதில் இது கொஞ்சம் கவனமாக பாருங்கள். 2-3 ஸ்டெப்பு வரும் இதில். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? 2, அடுத்து 5/2. சரியா? சரி, இப்போ இதில் நமக்கு முழு எண்ணாக இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை, இல்லைன்னா பின்னமாக இருந்துச்சுனாலும் நமக்கு ஈஸியாக முடிச்சிடலாம். ஒன்று பின்னம் ஒரு முழு எண் இப்படி கொடுத்துருக்காங்க. அப்படின்னா நம்ம இது என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு முழு எண்ணாக மாற்ற போகிறோம் எல்லாத்தையும். இப்போ என்ன கீழே நம்பர் இருக்கோ அதால் எல்லாத்தையும் பெருக்குங்க. அப்புறம் இந்த 1 கூட 2 பெருக்குங்க, இங்கேயும் 2 பெருக்குவோம், எல்லாத்துலேயும் கொடுத்த நம்பரோட 2 பெருக்குங்க. சரியா? அப்போ நான் 1 2 2, இது கேன்சல் பண்ண இங்கே இடமா இருக்கும் 3, 2 4, கேன்சல் ஆச்சுன்னா 5, இப்படியே போயிட்டே இருக்கான். ஓகே, அப்போனா முதல் உறுப்புங்க இது நமக்கு ஒரு தொடர் வந்துருச்சு. இப்போ எப்பயும் செய்கிறாப்பில் செய்வோம். பாருங்கள், இங்கே என்ன இருக்குது, இங்கே வித்தியாசம் கண்டுபிடிச்சா 1, இங்கேயும் வித்தியாசம் 1. சரியாப்பா? நமக்கு 2 பார்த்தாவே போதும், 3 உறுப்புகள் வச்சு வித்தியாசம் கண்டுபிடிச்சா போதும். இப்போ பாருங்கள், இங்கே என்ன வரணும் நமக்கு, எப்பயும் செஞ்சது அதுதான். இங்கே 1 இருக்கான், அதுதான் நான் ஃபஸ்ட்டு எடுத்துக்கிடுவேன். சரியா? அப்போ நான் இந்த 2லேருந்து 1 வர்றதுக்கு என்ன பண்ணணும், கழிக்கணும். அப்புறம் இது எல்லாத்துலேயும் அதே மாதிரி கழிச்சு போடுங்க. 2 கழிச்சா இங்கே என்ன வரணுமா வருது, 3 கழிச்சா 4, இப்படியே போயிட்டே இருக்கு. நமக்கு எத்தனாவது உறுப்பு கேட்டாங்க, 85வது உறுப்பு. அப்போனா 85 நான் லாஸ்ட்டு போடட்டுமா? பாருங்கள், 1 2 3 4 5, லாஸ்ட்டு 85வது உறுப்பு. சரி, அப்போ நான் இங்கே முன்னாடி என்ன வரும்போது நான் என்ன பண்ணியிருக்கோம், கழிச்சிருக்கோம். சரியாடாப்பா? அப்புறம் நான் என்ன சொல்லியிருக்கோம், வர ஆன்சரை கழிச்சா என்ன பண்ணணும், கூட்டணும், கூட்டினோம்னா கழிக்கணும். அப்படின்னா இங்கே 1 கூட்டினோன்னா இங்கே 86 வருமா? ஓகே, அதுக்கடுத்து இங்கே நம்ம மேலே போனோம்னா இங்கே பெருக்கிருக்கோமா? அப்போனா இதை வகுக்க போகிறோம். 86 2ஆல் வகுத்தோம்னா நமக்கு என்ன கிடைக்கும், 4 4 2 8 2 3 6. அப்போனா 43 இங்கே வரும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். ஆன்சர் ஈஸியாக வந்துச்சு பாருங்கள். நமக்கு எக்ஸ் எல்லாத்துலேயும் இருக்கும், வெறும் 43 எங்கே இருக்குன்னு பார்த்தா சி ஆன்சரில் இருக்குது. வெறும் புரிஞ்சிச்சாப்பா? ஃபஸ்ட்டு அந்த அடுக்குகளை எடுத்து எழுதிக்கிறோம். எழுதிக்கிட்டு பகுதி எதை இருக்கோ அதை நம்ம 2ஆல் பெருக்கணும். சரியா? அடிக்கிறாப்பில் வர்றதுக்கு. அதுக்கடுத்து ஒரு நமக்கு முழு எண் கிடச்சிச்சு. அதுக்கடுத்து கூட்டுத்தொடரில் வித்தியாசம் கண்டுபிடிச்சி இங்கே 1 இருக்குது, அதை முதல் உறுப்பாக எடுத்துக்கிறோம். இது நம்பர் வர்றதுக்கு என்ன பண்ணணும், அதை கூட்டணுமா கழிக்கணுமா பார்த்தா கழிச்சா தான் கிடைக்கிறது. அதனால் எல்லாத்துலேயும் கழிச்சிட்டே வரும். சரியா? நமக்கு 85வது உறுப்பு கேட்டதுனால இங்கே கழிச்சா கூட்டணும், கூட்டினா கழிப்போம். சரியாப்பா? வந்துருச்சு. அதுக்கடுத்து பெருக்கிருக்கோம், அதை வகுக்கிறோம். வேறு ஒன்றும் இல்லைப்பா, ரொம்ப ஈஸி. தேங்க்யூம்மா.